Hi friends, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன ரெசிபி அப்படின்னா, ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, தலை ரசம் ரெசிபி போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படின்னா என்னன்னு சில பேர் கேட்டீங்க. அதுதான் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வந்து நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
தலை ரசம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய தழைகள் கொண்டு வந்து அதை வந்து அரைச்சி தான் நாங்கள் வந்து தலை ரசம் வைப்போம். இது வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா வேப்பங்கொழுந்து இருக்குது. இந்த வேப்பங்கொழுந்து, தூதுவளை, மொசு மொசுக்கே, இந்த இதான் இதான் மொசு மொசுக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவாரம் கொழுந்து இருக்கும் பாருங்க. இந்த ஆவாரம் கொழுந்து இல்லை தண்ணியில் அலசி போடுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த ஆவாரம் கொழுந்து, ஆவாரம் கொழுந்து. அப்புறம் வந்து சின்னத்தலை. இந்த இதான் சின்னத்தலை கிட்ட காமிங்க. இது சின்னத்தலை, இது சின்னத்தலை, துளசி, அப்புறம் வந்து அதை தூதுவளை சொல்லிட்டுனா மொத்தம் இதில் வந்து நாங்கள் அஞ்சு போட்டிருக்கோம். இன்னும் நிறைய போடுவாங்க. அது இன்னும் நிறைய வந்து போட்டோம்னாலும் இன்னும் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஸோ வந்து நாங்கள் ஒரு அஞ்சு தலை மட்டும் தான் வச்சு நாங்கள் இப்போ வந்து தலை ரசம் வைக்க போகிறேன். இது இப்போ நான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டேன், அலாசி போட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா பூண்டு, சீரகம், மிளகு, வரமிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தலை ரசம் வைக்கிறதுக்காக சுண்டோர செலவுன்னு சொல்லி கேட்டோம்னா கடையில் வந்து கொடுப்பாங்க. எங்கள் ஊர் கடையில் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக சுண்டோர செலவுன்னு சொல்லி வாங்குவோம். அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். கடல் நுரையிலிருந்து இது ஒரு ஓடு, இது என்ன ஓடுன்னு எனக்கு தெரியல. இது எல்லாமே வந்து அதுக்குள்ளே இருக்கும் ஒரு பேக்கிங்கில். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தலை அவங்களே கொடுத்துட்றாங்க. என்னென்ன தலை போடுவோமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா காய வச்சு இப்போ அவங்களே கொடுத்துட்றாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வெறும் செலவு ரசம் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ தலையும் வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. இது ஒரு பேக்கெட்டு. இந்த பேக்கெட் வாங்கிட்டு வந்து போட்டு நம்ம ரசம் வைக்கணும். இப்போ வந்து இது ஃபுல்லாகவே போட வேணாம். அந்த பேக்கெட் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம், அளவாக போட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் ரொம்ப கசப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இதில் பூண்டு இது எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டேன். ஒரு வரமிளகாயும் சேர்த்துட்டேன். இதை அலசி வச்சதை இதை அலசி போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லது சளிக்கு. சூப்பராக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோழி குழம்பு குடித்தோம்னா எவ்வளோ இதாக இருக்கும், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா தக்காளி நான் ரெண்டு தக்காளி போட்டு இதுக்குள்ளே போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இதோ அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஆ வாசம் பயங்கரமாக இருக்குல்ல. இந்த தலையெல்லாம் போட்டுக்கொள்ள. அப்புறம் வந்து நம்ம வந்து இதை வந்து தாளிச்சுக்கலாம். நம்ம ரசம் தாளிக்கிற மாதிரி தான் கொஞ்சமாக. இது இன்னும் நிறைய தலை, கிட்டத்தட்ட ஒரு பத்து தலை போடுவோம். இப்போ இப்போதைக்கு அஞ்சு தலை மட்டும் தான் கிடச்சிது. அதுக்கு மேலே போய் தொலைவ முடியலன்னு சொல்லிட்டு அஞ்சு தலை மட்டும் தான் அத்தை கொண்டு வந்தாங்க. சரி தம்பிக்கு மறுபடியும் இந்த சளி போகலன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னா என்னக்கா எங்களுக்கு தெரியாதுக்கா அப்படின்னு சொன்னீங்க, அவங்களுக்காக தான். ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது குடித்தோம், இது சாப்பிட்டோம்னாலே ஊற்றி ஒரு டம்ளர் ரசம் குடிச்சிட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா உடம்பு நல்லா அப்படின்னு சொல்ல சொடக்கு எடுத்த மாதிரி இருக்கும். சொடக்கு எடுத்த மாதிரி இருக்கும். நாங்கள் வில்லேஜில் இருக்கனால எங்களுக்கு வந்து இந்த தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வில்லேஜில் இருக்கனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த தலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ சிட்டியில் இருக்கவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தலையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் எப்படி செஞ்சேனோ அப்படியே தான் நீங்களும் இந்த தலை காஞ்ச தலையெல்லாம் வந்து போட்டு நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா?
அது என்ன போய் கடையில் கேட்கணும் அப்படின்னா, துண்டு வார செலவு பாக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கடையில் கேட்டால், மளிகை கடையில் கேட்டால் தான் கிடைக்கும்.
சுண்டு வார செலவு செலவு ரசம் வைக்கிறதுக்குன்னு கேட்டாலே கொடுப்பாங்க. மேபி உங்கள் ஊரில் கிடைக்கலாம், கேட்டு பாருங்க. கிடைச்சா வாங்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு செஞ்சு பாருங்க. எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வந்து இந்த ரசம் குடிக்கலாம், சாப்பிடலாம். ஏன்னா வந்துட்டு எங்களோட இந்த எயிட்டிஸ் நைன்டிஸோட வந்து முடிஞ்சு போச்சு இதெல்லாம். பட் இருந்தாலும் நாங்கள் வந்து தம்பிகளுக்கு வந்து நாங்கள் இதை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தம்பியெல்லாம் இது என்னன்னு கேட்டானுங்க, என்னம்மா இப்படி இருக்குதெல்லாம் கேட்டானுங்க. இதெல்லாம் ஒரு டைம் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டு பழகிட்டானுங்க. புளி கரைச்சிக்கலாம்.
இது நல்லா தண்ணியாட்ட வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இன்னும் நிறைய தலையெல்லாம் சொன்னாங்க எங்கள் அத்தை. அந்த தலையெல்லாம் வந்துட்டு இன்னும் பொறிக்க முடியல, எல்லாம் மேலே இருக்குது, முள்ளுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புளி காலையில் தம்பிக்கு ஸ்கூலா, சார் அவன் ஸ்கூல் போகிறதுக்குலாம் இது செஞ்சுட்டான். நைட்டு தான் வருவான். நைட்டு வந்து சாப்பிடையில கொஞ்சம் இருக்கும் ரசம் சூடு பண்ணி வச்சுட்டுனா வந்து குடிச்சுக்குவான். சரி போகையில் சாப்பிட்டு போட்டோம், ரசம் குடிச்சிட்டு போட்டோம். ஏன்னா சளி கொஞ்சம் கரெக்டு கரெக்டுங்குது. அன்றைக்கி ஒரு டைம் நான் வச்சு கொடுத்தேன், சரியாக போச்சு. இப்போ மறுபடியும் வந்து அன்றைக்கி பனியில் போயிட்டு வந்தான் வண்டியில், அது கொஞ்சம் எப்படியும் சளி மறுபடியும் மாட்டிக்கிச்சு. புளி தண்ணி அதில் ஊற்றிடலாம். அடுத்தது இந்த மிக்சி நம்ம வந்து இந்த சாரி இந்த ஜாரை வந்து நம்ம கழுவி ஊற்றிடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். ஏன்னா வந்து இன்னும் இது வந்து கரெக்டாக நான் இந்த குண்டாவிலேயே வச்சுருவேன். இந்த குண்டாவிலேயே நான் வைப்பேன், சரியாக போயிடும் எங்களுக்கு. ஏன்னா தலரசனாலே நாங்கள் நல்லா ஊற்றி சாப்பிடுவோம். எப்பவுமே சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே என்னதான் ஹாஸ்பிட்டலில் போகலானுமே நாங்கள் இந்த தலரசம் வச்சு குடிச்சே குடிப்போம். இது குடிச்சாதான் எங்களுக்கு நல்லா ஆன மாதிரி ஃபீல் இருக்கும்.
ஆமாம், என்னதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடே இருக்காது. நம்ம தலரசம் வச்சு குடித்தோம்னா அந்த சளியே நல்லான மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும்.
சூப்பராக இருக்குங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உப்பு போட்டிருக்கோம். பெருங்காயம் வந்து அதிலே கொடுப்பாங்க. தலை ரசம் செலவு ரசம் வைக்கிற ஜாமானம் வாங்குவோம்ல, அதிலே கொடுப்பாங்க. ஏன்னா வந்து குடுக்க காணாம். முதல்லலாம் பெருங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி அப்படியே மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இது வந்து ரசம் வந்து கொதிக்கணும். ஏன்னா வந்து தலையெல்லாம் பச்சையாக நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை சாப்பிடவே முடியும். அப்படியே நம்ம சும்மா எல்லா ரசம் வைக்கிற மாதிரி நுரக்கட்டின மாதிரி இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பச்சை அடிக்கும். இது வந்து ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி கொதிச்சதுனாலே போதும். சரி, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ரசம் இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு.
இப்போ ரசம் பார்த்தீங்கன்னா கொதி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வரும் கொதிச்சா. அதோட தலையோட எசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் இதாயிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. தலை ரசம் வந்து ரெசிபி ரொம்ப ஈஸியான ரெசிபி. உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா?